V-Agrotech நிறுவனம் பாக்கு, அடைக்காய் இயந்திரங்கள், பாக்கு விவசாயம் மற்றும் விற்பனை துறைகளில் மிக உயர்ந்த இடத்தை பெற்றுள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பாக்கு பயிரை கொண்டு வந்து பங்கரில் ஊற்றுவது மட்டுமே. அடுத்த அனைத்து வேலைகளையும் இந்த இயந்திரமே செய்துவிடும். பங்கரிலிருந்து பெல்ட்டுக்கு கொண்டு செல்வது, பெல்ட்டிலிருந்து இயந்திரத்தின் உள்ளே பாக்கை தள்ளுவது, இயந்திரத்தின் உள்ளே கையால் சுலுக்கும் அளவிற்கு சுத்தமாக சுளித்து, சிப்பையும் பாக்கையும் பிரித்து வெளியேற்றுவது, இவை அனைத்தையும் மிக குறைந்த தொழிலாளர்களுடன் செய்ய முடியும். தொழிலாளர்களுக்கு தரவேண்டிய கூலித் தொகையும் சேமிக்கப்படும். ஒரு வாரம் ஆகும் வேலை ஒரே நாளில் முடிந்து நேரமும் மிச்சமாகும். உங்கள் இடத்தில் குப்பை சிதறாதபடி சிப்பை கழிவுகளை இயந்திரமே குழாய் பெல்ட்டின் மூலம் நேராக வாகனத்தில் போடுகிறது. பாக்கு விவசாயிகளின் நண்பன் இந்த V-Agrotech இயந்திரம்.